விழுப்புரம் மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்த என்னுடைய மரியாதைக்கு மதிப்பிற்குரிய ஐயா அசோக் வர்தன் செட்டி அவர்கள் கலெக்டராக இருந்தார். அவர் காலத்தில் நம்ம மாவட்டம் மிகச்சிறந்த வளர்ச்சி பெற்றிருக்கிறது. இங்க இருக்கிற தாய்மார்களுக்கெல்லாம் ஒன்று சொல்றேன், நீங்க வந்து பஸ் ஸ்டாண்ட்ல இறங்கி, இன்னைக்கு பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல கலெக்டர் ஆஃபீஸ் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கு, பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கத்துல லைசன்ஸ் எடுக்க வரவனுக்கு ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்குன்னா, அந்த இடத்தை தேர்வு செய்து அந்த இடத்தை அடிக்கல் நாட்டியவர் நம்முடைய அசோக் வர்தன் செட்டி அவர்கள். வரலாற்றில் அசோகர் காலம் பொற்காலம் என்று சொல்வார்கள். அதை போல அசோக் வர்தன் செட்டி காலம் இந்த விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஒரு பொற்காலமாக இருந்தது. அவர் எனக்கு ஞான தந்தை. என்னை என் தந்தை தாய் பெற்றிருக்கலாம், ஆனால் அரசு அதிகாரிகளிடத்திலே என்னை அறிமுகப்படுத்தி இப்படி என்னை நல்வழிப்படுத்தி இன்றைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருந்தாலும் கூட என்னை செதுக்கிய அந்த சிற்பிதான் இந்த மாவட்டத்துடைய ஆட்சியராக இருந்தார்.